சாமியை வர வைக்க வீட்டில் செய்கிற 3 செய்முறை. என் சாமியை எப்படியாவது இந்த இடத்துல என் வீட்டுக்கு நான் வர வைக்கணுங்க. அப்போ நான் எது மாதிரி ஒரு 3 விஷயம் நான் செஞ்சேன், என் வீட்டில் செஞ்சேன் அப்படின்னா சாமி வரும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, முதல்ல சாமியை வர வைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதிர்மறை சக்திகள் விரும்பும் எந்த ஒரு இருக்கக்கூடாது. அதாவது வீடு சுத்தமாக இருக்கணும். அதே சமயம் வீட்டு வாசல்ல இருந்து எல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவாக சுத்தமாக இருக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரிங்க, சுத்தமாக இருக்குது. இப்போ நான் ஒரு சாமியாடியாக இருக்கேன். நான் அந்த சாமியை என் வீட்டுக்கு நான் வர வைக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல தெய்வம் என் உடம்பை தொடணும், என் உடம்புல வரணும் அப்படின்னா என்னுடைய உடம்புல எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு என்னுடைய நான் சுவாசிக்கிற அந்த நறுமணம் வந்து விபூதியாகவும் சந்தனமாகவும், அதே சமயம் அந்த தீபாரதனா இருக்குல்ல, அந்த சூடம், அந்த சாம்பிராணி, இந்த வாசனைகள் என் வீடு நிறக்க இருக்கணும். அந்த வாசனைகளை சாமி வந்து ஆடுற என்னுடைய தேகம் அதை உணரணும். புரியுற மாதிரி சொல்றேன். நல்லா பூஜை அறையில தெய்வத்தை எப்படி தன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்தி சாமியை நாம வருந்தி அளப்போமோ அதே மாதிரி ஒரு தீபாரதன தட்டுல சூடத்தை எரிய விட்டு ஒரு விளக்கை பொருத்தி நல்லா விபூதி எடுத்து நல்லா நெற்றி நிறைய பூசி அந்த நறுமணம் நம்ம உடல்ல கிடைக்கிற மாதிரி சாம்பிராணி இது எல்லாம் அந்த வாசத்தை நினைச்சு நீங்க உங்க சாமியை எப்படி நீங்க தியானம் பண்ணி உங்க மனசை ஒரு நிலைப்படுத்துவீங்களோ அது மாதிரி ஒரு நிலைப்படுத்தி உங்க சாமியை நினைங்களேன், அந்த கணமே உங்க உடம்புல வரும். சத்தியமான உண்மை. இப்போ ஒரு சாமியாடியை பார்க்க போறோம். சாமியாடியை எப்படி அந்த சாமியை அளப்பாங்கன்னு நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க போய் பாருங்க. விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், சூடு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும், அந்த இடத்துல நறுமணம் இருந்துக்கிட்டே இருக்கும், தூபம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி சொல்றது அப்படின்னா விபூதியோட நறுமணம் அந்த இடத்துல வந்துகிட்டே இருக்கும். இந்த நறுமணம் அதே சமயம் அந்த சுருட்டு இது போன்ற அந்த தெய்வத்துக்கு விருப்பப்படுற அந்த ஒரு சில விஷயங்கள் அந்த எல்லையில நடந்துகிட்டே இருக்கும். அப்பதான் அந்த தெய்வத்தை அந்த இடத்துல நல்லா தங்கரிக்க வைக்கும், உடல்ல நின்று பேச வைக்கும். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, இரண்டாவது அறிகுறி, அதாவது இரண்டாவது செய்முறை என்ன அப்படின்னா, என் மேல சாமி வரல, நான் சாமி ஆடலை, ஆனா என் வீட்டுக்கு நான் சாமியை வர வைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வீடு வாசல் எல்லாம் சுத்தமா இருக்கணும். என்னுடைய குலதெய்வம் விரும்பி ஏற்கிற படையல் என்ன? இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, உங்க சாமி இருக்குன்னா உங்க சாமி விரும்பி ஏற்கிற படையல் ஏதாவது ஒண்ணு இருக்கும். அதாவது மற்ற சாமிகளுக்கும் அந்த தெய்வங்களுக்கும் தனிப்பட்டு இருக்கும், வேறுபட்டு இருக்கும். அந்த சாமிக்கு பிடித்தமான அந்த படையலை நீங்க வாங்கி வச்சு வணங்கணும். ஒரு புரியுற மாதிரி ஒரு நிகழ்வு சொல்றேனே. ஒரு தெய்வம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு தாமரை திரியில விளக்கு போட்டா அந்த சாமிக்கு பிடிக்கும்.
அந்த தெய்வம் நெல் இருக்கு பார்த்தீங்களா, நெல், அந்த நெல்லை அதிகமாக விரும்பும். அதே சமயம் ஏன் அந்த தெய்வம் அந்த நெல்லை அதிகமாக விரும்பும் அப்படின்னா, அந்த தெய்வம் வந்து எப்படி சொல்றது அப்படின்னா, பசி பஞ்சம் வறட்சியை போக்கும், மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை கொடுக்குற பெரிய ஆண் தெய்வம். அப்ப அந்த நெல்லை அந்த இடத்துல அந்த தெய்வம் அந்த இடத்துல ரொம்ப விரும்பி ஏற்கும். அப்ப அதே மாதிரி அந்த தெய்வத்துக்கு சுருட்டு நல்லா பிடிக்கும். இப்ப இது மாதிரியா இருக்கிற ஆண் தெய்வம் சரி, அதே மாதிரி ஒரு பெண் தெய்வம் இருக்கு. அந்த பெண் தெய்வத்துக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, இந்த தென்னம்பூவுருவி இருக்கு பார்த்தீங்களா, தென்னம்பூவுருவி. இது மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு பிடித்தமான ஒரு சில பொருட்கள் படையல்கள் இருக்கும். அதை நீங்க வாங்கி உங்க வீட்டுல நீங்க வச்சு நீங்க அதை வணங்கி அந்த தெய்வத்தை நீங்க அழைச்சிங்க அப்படின்னா அந்த கணம் அந்த சாமி உங்க வீட்டுக்கு வரும். சத்தியமான உண்மை. அப்ப நான் சொல்றது எதுவுமே இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு நான் செஞ்சேங்க சாமியை உணர முடியலன்னு நீங்க சொல்லணும். அதாவது நாம இந்த விஷயங்களை இந்த செயல்களை நாம சரியா அந்த தெய்வ வழியில நாம அதை கரெக்டா நாம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா உங்க தெய்வத்தை நீங்க கண்ணறக்க பார்க்க முடியுங்க. அதிசயமா நீங்க அதுக்கப்புறம் நீங்க அதை நினைப்பீங்க. சரிங்க, இது ரெண்டு. சாமி ஆடி எப்படி அழைக்கிறது வீட்டுல, சாமியே இல்லாதவங்க எப்படி அழைக்கிறது. சரிங்க, இருந்தாலும் இந்த தெய்வம் எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனையை என் சாமி எப்படியாவது சரி பண்ணி கொடுக்கணும். எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வத்தை நல்லா நான் வழிபட்டு வந்தேன், ஆனா எனக்கு ஒரு சில நன்மைகளை கொடுக்காம ஒரு சில கவலைகளை கொடுத்துருச்சு. உடனுக்குடனே அந்த சாமி வந்து என்கிட்ட அந்த இடத்துல வந்து அதை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, மூன்றாவது நாம என்ன செய்யணும் தெரியுமா? எந்த சாமி பிடிக்குதோ, எந்த சாமிக்கு பார்த்து பார்த்து நாம செஞ்சோமோ, எந்த சாமி நறுமணமோ, எந்த சாமியை மனசார ஒரு மனசை நாம நின்று அழைச்சோமோ, அந்த சாமிய நீதியும் சத்தியமும் நேர்மையின் பக்கம் நான் உன்னை நின்று வணங்கி நான் அழைச்சு உன்னை வணங்கி வந்தேன். உன்னைய வணங்குனதுக்கு எனக்கு கிடைத்த பெரும் கண்ணீரும் கவலையும் கஷ்டமும் இழப்பு தானா, இதுக்கு நீ எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நீங்க அந்த சாமிகிட்ட கோவப்படணும். கோவம் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? சத்தியமான வழியில. எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, எந்த ஒரு ஆசை பேராசை இல்லாம எனக்கு ஏற்பட்ட காயத்துக்கு நீ மருந்து கொடுக்கணும், நீ எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு நியாயமான கோரிக்கைகளை நான் உன்னை இப்படி வணங்கி வந்தோம், உனக்கு என்ன செஞ்சோம், நாங்க என்ன செஞ்ச தவறு என்ன, எங்களுக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டம், எதுக்கு இப்படி பேரிழப்பு, நீ எனக்கு இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும்னு அந்த சாமிக்கு நேரா எதிர் நின்று நீங்க உங்களுடைய அன்பான அந்த ஒரு கோபத்தை சீற்றத்தை நீங்க அந்த தெய்வத்தோட காலடியில நீங்க கொட்டுனீங்க அப்படின்னா அந்த சீற்றத்துக்கு பொறுக்க மாட்டாப்புல உங்க சாமி அந்த இடத்துல கண்டிப்பா வரும், உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரும். சத்தியமான ஒண்ணு. அதாவதுங்க ஒரே ஒரு விஷயம்தான், குழந்தையும் தெய்வமும் கொண்ட அணைச்சவனுக்கு தானே ஏன் சொல்றாங்க, அந்த அளவு தெய்வத்தின் மேல பாசபந்தமா இருக்காங்கல்ல, உயிருக்கு நெருக்கமா சாமியை வைக்கிறாங்கல்ல, அவங்க கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருங்க, ஓடோடி வரும். அதான் நம்ம குலதெய்வம்.
இப்போ இந்த 3 விஷயங்கள், அந்த 3 செய்முறைகளை நான் சொல்றது காரணம் என்ன தெரியுமா? இந்த மூன்றை நாம செஞ்சோம்னா நீங்க உங்க சாமியை நீங்க கண்டிப்பா நீங்க உணரலாம். உங்க வீட்டுக்கு உள்ளேயே நீங்க உணரலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமியே உணர முடியல, இருக்கா இல்லையானே தெரியல. அந்த 3 அந்த அது போன்ற அந்த சொற்களை உடைக்கிற செய்முறை தான் இப்ப நான் சொன்னது. இது வந்து ஏதோ பெரிய பெரிய பரிகாரம் செஞ்சு தெய்வத்துக்கு தேவையான ஒரு சில, எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில செய்யக்கூடாத ஒரு சில பலிகளை கொடுத்து, அதே சமயம் தெய்வத்துக்கு விரும்பாத வேற மாதிரியான ஒரு சில செயல்களை செஞ்சு சத்தியத்துக்கு எதிராக ஒரு சில அது போன்ற செயல்கள்லாம் எதுவுமே செய்யாம அன்பு, பக்தி, பாசம், கோபம் இது ஒன்றை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அந்த தெய்வம் என்ன விரும்புமோ அதை அன்போடு அந்த இடத்துல வச்சு நாம பாசத்தோடு அழைக்கிற இந்த 3 செய்முறையில கண்டிப்பா உங்க வீட்டுக்கு உங்க சாமி வருங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.